ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். தெலுங்குல ஒரு படத்துல keerthy Suresh அவர்கள் பிக்னில நடிக்கிறதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படிடா கீர்த்தி சுரேஷா பிக்னியா, வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. பட் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இவங்களும் வந்துட்டு தமிழ் சினிமாவில் வரும்பொழுது ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா நடிகைகளும் சொல்ற மாதிரி நான் கவர்ச்சியா நடிக்க மாட்டேன் அப்படி இப்படின்லாம் வந்துட்டு சீன் போட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா போக போக என்னாச்சு, காலம் இவங்களை மாத்திருச்சு. குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்ல இருந்த வரைக்கும் இவங்க அந்த அளவுக்கு ஒன்றும் கவர்ச்சியாக நடிக்கவே இல்லை. ஆனால் தெலுங்கு பக்கம் போனவொன்னே சம்பளத்தை லைட்டாக உயர்த்துனாங்க. சம்பளத்தை உயர்த்தினா என்ன செய்யணும், கவர்ச்சி கொஞ்சம் அதிகமடிச்சாகணும். அதனாலேயே வந்துட்டு கவர்ச்சி கொஞ்சம் அதிகமாச்சு. இந்த கவர்ச்சியை வச்சு ஹிந்தியில் போயிட்டு சாதிக்கலாம் ட்ரை பண்ணவங்களுக்கு ஹிந்தி கதவுகள் மூடி மறுபடியும் இவங்களை தெலுங்குலேயே அமுச்சு விட்டாங்க. தமிழில் பெருசாக வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல. அவ்வளோ எதுக்கு தெலுங்குலையும் இப்போ வரைக்கும் இவங்க நடிச்ச படங்கள் ஒன்றும் பெருசாக வந்துட்டு போகல அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லணும். தன்னை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல நடிக்கணும்னு முடிவு பண்ண கீர்த்தி சுரேஷ் தற்போது உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் பிக்னியில் நடிக்கிறதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்களாம். அந்த படத்தில் இவங்களுக்கு சம்பளமும் ரொம்ப அதிகமாக தான் வந்துட்டு பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்காம். ஸோ இந்த படத்துக்கு அப்புறமா கன்ஃபார்மாக மறுபடியும் வந்துட்டு தெலுங்குல இவங்களுடைய பேரை மறுபடியும் நிறைய பேர் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்ற மாதிரி வந்துட்டு இப்போ சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ மேபி ஒருவேளை அந்த படம் பயங்கரமாக ஹிட் அடிச்சுதுன்னா கீர்த்தி சுரேஷ் கவர்ச்சி வந்துட்டு கொஞ்சம் சாதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தமிழில் இவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். What ever it is, Tamil சினிமாவில் கவர்ச்சியை காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த கீர்த்தி சுரேஷ் தெலுங்குல பிக்னில நடிக்க போறாங்க அப்படின்றதான் பரபரப்பு நியூஸ். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.